இந்த வீடியோவில் ஒரு கனெக்ட் the dots, அது எப்படி இந்தியாவுக்கு ஒரு அபரிமிதமான நல்ல விஷயங்களை முன்னெடுத்திருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். போன வீடியோவில் இந்த மியன்மாரில் நடந்த நிலநடுக்கம், அதற்காக பாரதம் செஞ்ச உதவிகள், அதை பற்றி சொல்லியிருந்தேன். அது கூட என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, எந் எப்போ வந்து ஆர் எந்த முன்னெடுப்புகளினால ஒரு இரு நாடுகளுக்கான நட்பு நல்லா பலப்படும், அதுவும் நிரந்தரமான நட்பா இருக்கும் அப்படிங்கிறது, அது மக்களை சென்று அடையணும் அப்படிங்கிறது. மக்கள் தான் முக்கியம், மக்கள் தான் வந்து நட்பு பாராட்டணும். ஆட்சியில இருக்கிறவங்க வந்து என்ன வேணா செய்யலாம். ஒரு ஆட்சியாளர் வந்து நல்லவங்களா இருப்பாங்க, அடுத்து வரவங்க வந்து சரியா இருக்க மாட்டாங்க, அந்த உறவு பலவீனப்படும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா, ஹசீனா இருந்தபோது இந்தியாவோட நல்லுறவு இருந்தது. இப்போ முகமது யூனுஸ் வந்திருக்காரு, கெட்டு போச்சு, ஒன்றும் சரி கிடையாது. அந்த மாதிரி அதுல வந்து நான் குறிப்பா எதை சொல்லியிருந்தேன்னா, ஒரு நாட்டினுடைய உறவு பலப்படுத்து நிரந்தரமா நல்ல வெல் இதுல இருக்கணும் அப்படின்னா, அதை வந்து நீங்க வந்து அதாவது கவர்ச்சியை கொடுத்தோ இதுவோ செய்ய முடியாது, இல்லை ஏதோ ஒரு பொருளை கொடுத்து செய்ய முடியாது, இல்லை ஒரு கன் அதை வச்சு, அதாவது துப்பாக்கியை காட்டி மிரட்டி அந்த மாதிரி எதுவும் செய்ய முடியாது, போர் தொடுத்து செய்ய முடியாது, இல்லை சாங்ஷன் சொல்லக்கூடிய தடைகளை போட்டு செய்ய முடியாது. எல்லாமே நற்செயல்கள், எதிர் அதாவது எதிர் உதவி எதிர்பாராத, மறு உதவி எதிர்பாராத ஒரு மனோநிலையில செய்யக்கூடிய நற்செயல்கள் தான் அப்படியே பெர்கோலேட் அடியில அடியில போகும், மக்கள் போய் சென்றடையும். அவங்க அதை உணர்ந்து இந்த நாட்டு மேல ஒரு நம்பிக்கையும் இதையும் வைப்பாங்க. அந்த மாதிரி இது வந்து ஒரு பரஸ்பர நம்பிக்கை, நிரந்தரமான உறவு, அதுக்கு அடிகோல் போடும். இதுதான் இதுதான் நான் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி சொல்லிட்டு அது மாதிரி தான் இப்ப வந்து மியான்மாரும் இந்தியாவும் வந்துகிட்டு இருக்கு. என்னதான் அங்க ராணுவ ஆட்சி நடந்தாலும் அந்த சைனா பேக்கிங்னால நடக்கிற ராணுவ ஆட்சி, அதை குறிப்பா சொல்லியிருந்தேன். சைனா எல்லாம் எப்படி ஓடி போயிட்டாங்க, அங்க இருக்கிற லோக்கல் நர்ஸ் எல்லாம் எப்படி வந்து குழந்தைகளை, புதிதாக பிறந்த குழந்தைகளை எப்படி பாதுகாத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் அரவணைச்சு பாதுகாத்தாங்கலாம் சொல்லியிருந்தாங்க. அதுல வந்து சைனா கைவிட்டுடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. எப்படி கைவிட்டுடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, இல்லைன்னா இப்ப அந்த ஹைலாங் அவர் வந்து அதாவது ராணுவ தலைவர், அவர் தான் ஆட்சியில இருக்காரு பிரசிடென்ட். அவர் வந்து போன வீடியோல ஒரு வீடியோல சொல்லியிருந்தார், அவர் வந்து ரஷ்யால போய் புட்டினை பார்த்திருக்காரு. அதுக்கப்புறம் பெலே ரஷ்யா அதுல போயிட்டு லுகாஷன்கா அவங்க அதிபரை பார்த்திருக்காரு. அவங்க ரெண்டு பேருமே என்ன அட்வைஸ் பண்ணிருக்காங்க, நீ போய் மரியாதையா வந்து இதை பாரு, இவரை பாரு அப்படின்னு, பாரதத்தோட நல்ல உறவை வச்சுக்கோ இந்தியாவோட அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது அதுல வந்து கடைசி அந்த வீடியோல கடைசியா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா,
பாரத பிரதமர் தாய்லாந்திலிருந்து நேரா இப்ப ஸ்ரீலங்காவுக்கு வந்திருக்காரு.
அங்க வந்து ஒப்பந்தங்கள்லாம் எட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிற மற்ற பல முன்னெடுப்புகள்லாம் இருக்கு. பாருங்க, எதுக்காக இந்த கனெக்ட் the டாட்ஸை கொண்டு வரேன் இந்த வீடியோல அப்படின்னா, ஜஸ்ட் சின்ன வீடியோ ஒரு புரிதலுக்காகத்தான் அவங்க கூட ஷேர் பண்றோம், வேற ஒன்றும் கிடையாது.
எல்லாருக்குமே தெரியும். இது ஈஸியா நீங்க புரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா, இலங்கை இந்தியா உறவு வந்து நல்ல முறையிலேயே இல்லவே இல்லை. அதாவது நான் சொல்றது வந்து சரித்திர காலத்துல ஒரு சில ராஜ்யங்கள் வந்து இலங்கைக்கு போனாங்க, அங்க போய் பல அட்டூழியங்கள் செஞ்சிருந்தது. அங்க இருக்கிற புத்த விஹாரங்கள்லாம் அடிச்சு உடைச்சிருக்காங்க. அங்க இருந்து தங்கத்தை திருடி வந்து புத்தர் சிலையில தங்கம் இருந்தது எல்லாத்தையும் திருடிட்டு வந்து இங்க பொற்கூரை வேந்தேன் அப்படின்ன மாதிரி சொல்லிருக்கு. இது வந்து ஒரு பக்கம் இருக்கு, இதனுடைய ஹிஸ்டாரிக்கல் தரவுகள் இருக்கு, இது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே சமயத்துல வேற மாதிரி ஒரு ஹிஸ்டரியும் சொல்றாங்க, இல்ல அங்க போய் நிறைய வந்து அந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி அவங்க கேட்டுக்கொண்டாலும் கூட மறுத்து மறுத்து வெளியே வந்தாங்க, இந்த நாட்டை நீங்க தான் ஆளணும்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா அந்த மாதிரி நல் நல்ல விதமான ஹிஸ்டாரிக்கல் தரவுகளும் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா என்னவோ தெரியல, இலங்கையில பௌத்தர்கள் அதிகம். அசோகர் காலத்துல இருந்து ஆரம்பி அதை மோடி கூட இப்ப ரெஃபர் பண்ணியிருக்காரு. அந்த காலத்துல சங்கமித்ரா தன்னுடைய பையனையும் பொய்யனையும் பொண்ணையும் அனுப்புனார் இலங்கைக்கு பௌத்தத்தை பரவ செய்ய. கலிங்கத்து போருக்கு அப்புறமா இது ஆரம்பிச்சு பௌத்தம் வளர்ந்தது, தோன்றியது இந்தியால வளர்ந்தது. ஆனா எல்லாமே ஃபார் ஈஸ்டர்ன் நேஷன் தான். இந்தியால பௌத்தம் அவ்வளோ பெருசா வளரல. ஆனா சில பேர் சொல்லுவாங்க, சார் அது வந்து இந்துவிசம் வந்து வளர விடலை அப்படின்னு. அது கிடையாது, அது அது தனி டாபிக் வேண்டாம். ஸோ பௌத்தம் வந்து எப்படி இலங்கையில அந்த பௌத்தர்கள் வந்து இந்தியா மேல என்னைக்குமே ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயமோ இல்லை ஒரு நம்பிக்கையோ வச்சது கிடையாது. அதை ஒரு அளவுக்கு மாற்றி இந்தியாவினோட நல்லுறவு வைக்க வச்சது வந்து சரித்திரபூர்வமா பாத்தீங்கன்னா ஜடாவர்ம சுந்தரபாண்டியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பௌத்தர்களை ஆதரிச்சார் அப்படின்னு. அந்த மாதிரி சில தரவுகள்லாம் அதெல்லாம் ஹிஸ்டரி. இப்ப பாரத பிரதமர் அங்கே எப்படி போய் என்ன மாதிரி எதனால இப்ப நல்லுறவு வந்து, அதுவும் நம்பிக்கையோட பரஸ்பர நம்பிக்கை, அதாவது mutual understanding, mutual respect, mutual confidence இருக்கு இல்லையா, அதை வச்சு ஒரு பர்மனண்டான ஒரு நம்பிக்கை எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு ரெண்டு உதாரணத்தை சொல்லிட்டு இதை நான் கனெக்ட் அந்த இதுல சொன்னேன் இல்லையா, வாரு, கன்னு, ஃபியர், சாங்ஷன், இதனால நல்லுறவு ஏற்படாது. அதை பத்தி பார்க்கலாம். இந்திரா காந்தியை வந்து ஒரு அயன் லேடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இரும்பு பெண். எதனாலனா அந்த பங்களாதேஷ் வார்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல மீட் எடுத்தாங்க. ஆனா அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஆறுல ரொம்ப தீவிரமா வந்து இலங்கையை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு பார்த்தாங்க. நல்லா கவனிங்க, இலங்கை இந்தியாவுக்கும் நல்லுறவு வேணும்னு அவங்க முன்னெடுக்கல. அவங்களுடைய சோச் அப்படின்னுவாங்க ஹிந்தியில, அதாவது தாட் ப்ராசஸ், என்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதுக்காக அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஃபியர் சைக்கோசிஸ் தான் உண்டு பண்ணாங்க. அதாவது பயத்தின் மூலமா நாங்க பெரிய நாடு பார் பங்களாதேஷை பண்ணிட்டோம், உன்னை அடிச்சு தூக்கிடுவோம். அதுல எதை குறிப்பா அவங்க கை வச்சாங்க, கை வைக்க பார்த்தாங்க அப்படின்னா இந்த திரிகோணமலை அந்த இடத்துல இருக்கிற போர்ட் அவங்களுக்கு நேவல் பேஸ் இந்தியாவுக்கு தேவைப்பட்டது. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல வந்து அமெரிக்கா, ரஷ்யா, சீனா எல்லாருக்குமே நேவல் பேஸ் அங்க தேவைப்பட்டது. ஏன்னா மலாக்கா ஸ்ட்ரெயிட்டை வந்து நேரடியாக கண்காணிக்கும், அந்தமான் கடலுக்கும் இதுக்கும் நடுவுல இருக்கு. அந்தமான் தீவுகளுக்கும் இந்த இலங்கைக்கும் கிட்டக்க தான் இந்த கடல் நடுவுல. இந்த திரிகோணமலையினுடைய அமைப்பு என்னன்னா மூன்று பக்கம் நிலம், ஒரு பக்கம் கடல். ரொம்ப நல்லா பல கப்பல்கள் ஒரு நேரத்துல முந்நூறு நானூறு கப்பல்கள் வந்து நீங்க அங்க பர்த்னு சொல்லக்கூடிய வந்து நிறுத்தலாம். அந்த மாதிரி அருமையான அமைப்பு அது. Natural port, Bombay natural port. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சென்னைலாம் நேச்சுரல் போர்ட் கிடையாது, நாங்கள் ஆர்டிபிஷியலா உருவாக்கப்பட்டோம். சரி, ஓகே. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட்ல இந்திரா காந்தி வந்து ட்ரை பண்ணாங்க. இந்த பங்களாதேஷ் வார்ல ஜெயிச்ச உடனே கொஞ்சம் மிதப்பு வந்தது. ஆனா இலங்கை அடி பணியவில்லை என்பதுதான் உண்மை. இந்தியாவை வந்து அப்பையிலிருந்து எதிரியாவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் பல தகாத குழுக்களை உருவாக்கிச்சு இந்திரா காந்தி டயத்துல. அதெல்லாம் ரொம்ப பாலிடிக்ஸ் இருக்கும். சரி, இப்ப அடுத்தது வந்து யார் வேணா இதே வந்து இந்த ராஜீவ் காந்தி அதே மாதிரி உசுப்பேத்தி விட்டாங்க எல்லாரும் கூட இருக்கலாம். இலங்கை இலங்கை எப்படியா பண்ணிடு, எப்படியா செஞ்சிடு. அவர் என்ன பண்ணாரு, இந்த பீக்ல இருந்தது இலங்கை தமிழர்களுக்கும் அப்புறம் இலங்கை வாழ் மக்கள், ஒரிஜினல் இலங்கை, அதாவது பௌத்தர்கள், அவங்களுக்கும் பல முட்டல் மோதல் உரசல் எல்லாம் நடந்தது. அது வந்து மிக மிக ஒரு துன்பமான ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட். அதை விட்டுடுங்க. அது அதாவது விட்டுடுங்கன்னா நான் வந்து அதை உடனே இது குறைவா சொல்லலை, இப்போ அது டிஸ்கஷன்ல வேண்டாங்கிறது தான். அது அப்ப வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, இந்த ராஜீவ்காந்தி வந்து இதே மாதிரி இலங்கையை தான் எப்படியா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள, எல்லாருக்குமே வந்து ஒரு நாடு இன்னொரு நாடோட நல்ல உறவுல இருக்கணுங்கிறதே கிடையாது, கட்டுப்பாட்டுல வரணும். அந்த மாதிரி முன்னெடுப்புகள் என்ன பண்ணாரு, அமைதி படைன்னு இந்திய ராணுவத்தை அங்க அனுப்புனாரு. யா சொல்ல சொல்ல கேட்காம அனுப்புனாரு. அப்போசிஷன் எல்லாம் சொன்னாங்க தேவையில்லை பண்ணாதீங்க அப்படின்னு. அப்ப நிறைய வாஜ்பாயெல்லாம் நிறைய சொல்லியிருக்காரு, கேட்காம அனுப்புனாரு. அவர் அனுப்புனாரா என்ன ஆச்சு கடைசியில, நீ வந்து கன்னை வச்சு உன்னை மிரட்டி எனக்கு அடிபணிய வைப்பேன்னா வருமா, உறவு வச்சுக்கன்னா வராது. அதான் உதாரணம். அவங்க வந்து முடியாதுன்ட்டாங்க. அது அது கடைசியில என்ன ஆச்சு, ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு நம்மளுடைய அப்பா இராணுவ வீரர்கள் தான் அதுல இறந்து போனாரு. அப்போ திருப்பி அவமானப்பட்டு திருப்பி வந்தாங்க. அவன் திரும்பி வந்தவங்களுக்கு வந்து மரியாதை கூட செலுத்தல, வரவேற்பு கூட கொடுக்கலன்னு சொல்லலாம். அந்த மாதிரி நியூஸ் எல்லாம் கூட இருக்கு. சரி, இது ஒரு பக்கம். இப்ப பாருங்க என்ன மோ narendra modi ஒரு பக்கம் தமிழர் நலன், யாழ்ப்பாணத்திலேயோ இல்ல மலையக தமிழர் ஏற்கனவே நாற்பத்தஞ்சாயிரம் வீடு ரோடு போட்டிருக்காங்க, சானிடைசேஷன் பல வசதிகள் செஞ்சு கொடுக்குறாங்க. இப்ப இன்னொரு பத்தாயிரம் வீட்டுக்கு எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு நற்செயல்கள் ஃபர்ஸ்ட். அப்புறம் ரோடு போகிறது, எலக்ட்ரிசிட்டி, அதுக்கப்புறம் வந்து இப்ப திருகோணமலையில வந்து ரிஃபைனரி, வேலை வாய்ப்புக்கான ஆயில் டேங்க் ஃபார்ம் எமர்ஜென்சி யூசேஜுக்காக. அதுக்கப்புறம் அங்க வந்து ஒரு பவர் ஸ்டேஷன் வைக்கிறதா இருந்தது. அது அதானி கிட்ட தான் போச்சு அந்த பவர் ஸ்டேஷன். பிட்டிங்ல போயிருக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படியே ஒன்றும் தூக்கி எடுத்து கொடுக்கல, பிட்டிங்ல தான் போயிருக்கு. அதுக்கு நடுவுல என்னாச்சுன்னா கொஞ்சம் தடங்கள் வந்தது, அதை மூட சொல்லி சொன்னாங்க. இது வந்து சைனாவினுடைய அழுத்தத்தினால வந்தது. இப்ப திருப்பி எல்லாமே சரியாயிடுச்சு. இப்ப வந்து பாருங்க, அதான் முன்னெடுப்புகள் எப்படி இருக்கு பாருங்க. narendra modi வந்து இலங்கை என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வரணும்னு நினைக்கிறார். இந்தியாவும் இலங்கையும் ஒன்னா நல்லா சுமூகமான உறவு இருக்கணும், அப்படிதான் முன்னெடுக்கிறார். ஸோ தமிழர்கள், சரி தமிழர்களுக்கு மட்டும் பண்ணிட்டாங்கன்னா அப்படின்னா வந்து இவங்க ஆரிஜின் இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி அங்க போனவங்களுடைய ஆரிஜின் அதனால செய்யறாங்களோ ஒருவேளை அப்படின்னு. அதுக்கு தான் அவர் என்ன பண்றாருன்னா, என்டையர் கண்ட்ரி, தனி மனிதரே கிடையாது, உள்ள ஒரு குரூப் கிடையாது, பௌத்தர்களுக்கும் நிறைய செஞ்சிருக்காரு. பௌத்த விகாரங்களுக்கு வந்து புனர் அமைப்புக்காக வந்து இந்தியா நிறைய உதவி செய்ய போகுது. லோத்தால்னு ஒரு இடம் இருக்குங்க குஜராத்தில், அதை பத்தி அப்புறமா பார்க்கலாம். நான் போயிருக்கேன் அங்க, ஒரு ஆர்கியலாஜிக்கல் இடம் அது. அந்த லோத்தால்ல கிடைத்த பல புத்தர் சிலைகள் ஆர்கியலாஜிக்கல் கொடுத்துருக்காங்க இலங்கைக்கு. இந்த மாதிரி ஸோ இந்த மாதிரி ஒரு இது போயிட்டு இருக்கு இல்லைங்களா. இதுல வந்து என்னன்னா கவனிச்சிங்கன்னா, அந்த அனுராதபுரம் அப்படிங்கிறது அங்க இருக்கிற பௌத்த கோயில் தான் மிக பிரசித்தி வாய்ந்தது. அதுல இருக்கிற தலைமை குரு கிட்ட போய் பணிஞ்சு நின்று ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்திருக்காரு. அவங்களுக்குலாம் ஒரே சந்தோஷம். அவரும் அனுரா அனுரா குமார திசைநாயகவும் போகும்போது நீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு அவரும் இலங்கை அதிபர் முகத்துல அவ்வளவு மகிழ்ச்சியும் ஒரு எந்தூசியாசமும் நீங்க பார்க்கலாம். இதுதான் பாடி லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அருமையான இருந்தது. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கு. ஸோ பௌத்தர்களையும் தன்னுடைய நம்பிக்கைக்குள்ள எடுத்துக்கிறார், டேக்கன் இன்டு கான்பிடன்ஸ் வாங்கலாம் அந்த மாதிரி. அதன் மூலமாகத்தான் இப்ப வந்து ரயில்வே லைன் போட போறான் கொலம்போல இருந்து மற்ற இடங்கள்ல இருந்து அனுரா அனுராதபுரத்துக்கு அந்த பௌத்தர் கோயிலுக்கு. அதே மாதிரி புத்திஸ்ட் சர்க்கியூட்னு ஒண்ணு அதையும் முன்னெடுத்திருக்காரு. இந்தியாவில் இருக்க இருக்கக்கூடிய புத்த பௌத்த புனித தலங்களும் இலங்கையில இருக்கக்கூடிய பௌத்த புனித தலங்களையும் இணைத்து ஒரு டூரிஸ்ட் சர்க்கியூட் மாதிரி கொண்டு வர போறோம். இதெல்லாம் தான் நல்லுறவுக்கு முக்கியமானது. இதையெல்லாம் வச்சுதான் இலங்கை அதிபர் அனுரகுமார திசைநாயக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இலங்கையினுடைய நிலப்பகுதியோ கடற்பகுதியோ இந்தியாவிற்கு எந்த விதமான அச்சுறுத்தலாகவும் இருக்காது. வேற யாராவது அந்த அச்சுறுத்தலை ஏற்படுத்தினாலும் அதுக்கு இலங்கை இடம் கொடுக்காது அப்படின்னு திட்டவட்டமா சொல்லியிருக்காரு. அருமையான வார்த்தை, எல்லா பத்திரிகையிலையும் வந்திருக்கு. இங்கதான் வந்து நீங்க அம்பன் தோட்டா அம்பன் தோட்டான்னு பல பேர் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, இந்த ஸ்டேட்மெண்ட் முக்கியம். அதோட இல்லாம நான் சொன்ன மாதிரி டிஃபென்ஸ் கோஆபரேஷன் இருந்துச்சுன்னா வேற வழியே வேற ஒண்ணுமே கிடையாது. இலங்கையினுடைய பாதுகாப்பு இந்தியாவினுடைய தலையாய கடமை ஆயிடுச்சு. அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஸோ இது மாதிரி அது எதுக்காக இதை சொன்னேன் அப்படின்னா, நற்செயல்களால தான் இரு நாட்டுக்கான உறவு வலுப்படும், பர்மனண்டா இருக்கும், நிரந்தரமா இருக்கும். அது மக்கள் டு மக்கள் வரணும். அந்த மக்களை வந்து கான்பிடென்ட்ல எடுத்து வச்சுப்பார். இனிமே இந்த ரெண்டு நாட்டுக்கும் நல்ல உறவு வரும். இப்படித்தான் பார்க்கணும். இதை வந்து மியான்மர்லயும் நம்ம பார்த்துருக்கோம், மால்டீவ்ஸ்ல பார்த்துருக்கோம். மால்டீவ்ஸுக்கு திருப்பி நான் சொல்றேன், பலவித பொருட்கள் திருப்பி அனுப்புறாங்க. ஒன் மோர் பர்மிஷன் கொடுத்தாச்சு அப்படின்னு பார்த்துருக்கோம். அதை இன்னொரு வீடியோல வேணா கொஞ்சம் தெளிவாவே பார்க்கலாம். இதுதான் முக்கியமான விஷயமா பட்டது உங்க கூட ஷேர். இந்த கனெக்ட் the டாட்ஸ்ல பாத்தீங்கன்னா எதனால ஒரு நல்ல உறவு வரும், எதனால வராது. நான் அதனாலதான் சொன்னேன்
பாரத பிரதமர் தாய்லாந்திலிருந்து நேரா இப்ப ஸ்ரீலங்காவுக்கு
போறாருன்னு சொன்னதை அந்த பாயிண்ட் எல்லாம் அங்க சொல்லிட்டு இந்த பாயிண்ட்டை இப்ப இங்க சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு நல்ல புரிதல் ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.